எதிர்கட்சியாக இருக்கும்போது கருப்பு கொடை காட்டுறது, கோ பேக் மோடின்னு சொல்லி ஹேஷ்டேக் போடுறது, பாரத பிரதமர் வருவது எங்களுக்கு பெருமைன்னு ஒரு அமைச்சர் பேசுறாரு. இப்போ மட்டும் எங்க பாரதம் ஆயிடுச்சு ஒன்றியத்திலிருந்து? உண்மையான நாகரிகத்தை வந்து கீழடி வந்து வெளிக்கொண்டு வந்திருக்கிறது. அப்போ அங்க இடத்துல தமிழின் தொன்மையை, தமிழரின் தொன்மையை, நாகரிகத்தின் தொன்மையை அறியாத ஒன்றியம் இங்க மட்டும் எப்படி அறிஞ்சிரும்? இப்போ மட்டும் அவங்களுக்கு எப்படி அதை புரிஞ்சுக்கிட்டு வந்து உங்களுக்கு பெருமையாயிடும்? ஆனா இங்க திமுக வந்து இத்தனை ஆண்டு காலமாக சிறுபான்மை பெருமக்களுடைய வாக்குகளை பெற்றுக்கொண்டு சிறுபான்மையின் காவலன்னு தங்களை வந்து ஒரு ப்ரொஜெக்ஷன்ல வச்சுக்கிட்டு இன்றைக்கு அவர்கள் வந்து நம்மை வந்து ஒரு இஸ்லாமிய விரோதி போல சித்தரிக்கும் பொழுதுதான் நம்ம அந்த இடத்துல அந்த இஸ்லாமிய பெருமக்களின் புனித நூலான குரான் மீது வந்து நம்ம ஒரு ஆணையிட்டு நாங்க வந்து பாஜகவோட கூட்டணி கிடையாது, நாங்க பாஜகவோட பி டீம்னு அந்த சமூக மக்களுக்கு நம்ம உணர்த்த வேண்டிய கடமைக்கு தான் நம்ம அதை செஞ்சிருக்கோமே தவிர்த்து குறிப்பிட்டு ஒரு மதத்தை மட்டும் நம்ம குறி வச்சு பண்ணோம் அப்படின்றது கிடையாது. ஏன்னா
உங்களுடைய பொதுச் செயலாளர் ஒரு ஒரு பூஜை மாதிரி நடக்கிற மாதிரி இடத்துல இருக்கு, அதுல மாலை போட்டிருக்கிறாங்க, இந்த மாதிரி உட்கார்ந்துருக்காங்க. தவெக மதசார்பின்மை அப்படிங்கிற ஒரு கொள்கையில் இருந்தாலும் ஒரு மத சம்பிரதாயங்களை தாவேக்காக்குள்ள இதெல்லாம் வந்து ஒரு மதசார்பின்மைக்கு உட்பட்டது அப்படின்னு அவங்க கருதுறாங்களா?
அங்க பூஜைகள்ல வந்து இந்து மத கடவுள்களின் புகைப்படம் மட்டுமல்ல, இஸ்லாமிய மசூதிகளில் இருந்து கூட நீங்க பாத்தீங்கன்னா அங்கிருந்து புனித நீர் கொண்டு வரப்பட்டது. அதே போல வந்து கிறிஸ்தவ தேவாலயங்கள்ல இருந்து வந்து பாத்தீங்கன்னா புனித நீர் கொண்டு வரப்பட்டது, இந்து ஆலயங்கள்ல இருந்து புனித நீர் கொண்டு வரப்பட்டது. ஆனா அனைத்துமே தான் அன்றைக்கு பயன்படுத்தப்பட்டது அந்த பூஜையில.
SSPL T10 பெரிய கேட்வே ஓபன் பண்ணியிருக்கு. ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ் are open, வாங்க விளையாடலாம்.
இந்த கேம்பெயின் வந்து நாங்களா உருவாக்கிய ஒரு டேக்லைன் கிடையாது. உங்களுடன் ஸ்டாலின் இல்ல வந்து ஓரணியில் தமிழ்நாடுன்னு வந்து ஒரு பிராண்டிங் செய்வதற்காக உருவாக்கப்பட்டது கிடையாது. ஆனா நீங்க ஓரணியில் தமிழ்நாடு அப்படிங்கிறது எந்த தமிழ்நாடு ஓரணியில் இருக்குன்னா எந்த அணியில இருக்கு? டாஸ்மாக் வாசல்ல இருக்குதா? நமக்கு அந்த கேள்வி வருது. தமிழ்நாட்டுல நீங்க எந்த அப்படி என்ன செஞ்சிட்டீங்கன்னு தமிழ்நாடு ஓரணியில உங்க பின்னாடி நிற்கும் நீங்க எதிர்பார்க்கறீங்க? திரு ரங்கராஜ் பாண்டே அவர்கள் கூட எடுத்த கருத்து கணிப்புகளாக இருக்கட்டும், அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 20% வாக்குகள் தவெகவிற்கு இப்பொழுது இருப்பதாக அவர்களே வெளியிட்டிருக்கிறார்கள். அப்போ இந்த வாக்கு சதவீதத்தை பார்க்கும்பொழுது ஆட்டோமேட்டிக்கா திமுக ஒரு பயம் வந்துருச்சு. அப்ப தலைவர் வந்து ஒவ்வொரு ஊராக போய் மக்களை சந்திக்க போறாரு. அப்ப இதற்கு முன்பாகவே 20% வாக்குகள் இருக்குன்னு சொல்லிட்டு, அதுவும் தவெகவிற்கு எதிர் மனநிலையில் இருக்கக்கூடியவர்கள், அந்த கொள்கைக்கு எதிராக இருக்கக்கூடியவர்கள், மாற்றாக இருக்கக்கூடியவர்களே இதை சொல்லும் பொழுது ஆட்டோமேட்டிக்கா திமுக அந்த பயம் வந்துருது. இது திராவிட லுங்கின்னாங்க பாருங்க, அதுதாங்க எனக்கு வயிற்றெரிச்சலாக இருக்கிறது. அதாவது எத்தனையோ திராவிட தலைவர்களை வந்து இந்த தமிழ் மண் பார்த்துருக்குது. அவங்கெல்லாம் இருக்கும்போது திராவிட வேட்டி, திராவிட சட்டை, திராவிட துண்டுலாம் வராதது. இன்றைக்கு இவர் லுங்கி கட்டிட்டாருன்னு உடனே திராவிட லுங்கின்றாங்க பாருங்க. எனக்கு புரியல. இப்போ அவர் வந்து மெரினாவில் வாக்கிங் போறாருன்னா அப்போ ட்ராக்ஸ் போட்டு போனா திராவிட ட்ராக்ஸ்ன்னு மாத்திடுவாங்க. ஹாஸ்பிட்டலில் உட்காந்து தீவிரமாக வேலை பார்க்கிறார் அப்படின்றாங்க. நீங்க 4 வருஷம் சட்டமன்றத்தை உட்காந்து வேலை பார்த்தீங்கன்னா 24 பேரோட காவல் மரணத்தை நீங்க தடுத்துருக்கலாம். சட்டமன்றத்தில் பார்க்காத வேலையா நீங்க 4 வருஷம் பார்க்காத 3 நாள் ஹாஸ்பிட்டலில் பார்க்க போறீங்க.
Reflect voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு தமிழக வெற்றி கழகத்தினுடைய செய்தி தொடர்பாளர் ரமேஷ் அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
தமிழக வெற்றி கழகம் கிட்டத்தட்ட அடுத்தடுத்த தேர்தல் பரப்புரைகளில் அடுத்தடுத்த வேகத்தை நோக்கி போயிட்டுருக்கீங்க. குறிப்பாக வெளிப்படையாக ஆதவ் அர்ஜுனா அந்த சேலம் நிகழ்ச்சியிலே சொல்கிறாரு, பாஜகவோடு கூட்டணி கிடையாது அப்படின்றத வெளிப்படையாக சொல்கிறாரு. அது குரான் மீது ஆணையிட்டு சொல்கிறத எப்படி புரிஞ்சுக்கிறது? ஒரு அரசியல் கட்சி ஒரு குரான் மீதான ஆணை அப்படின்னு சொல்லுவதுங்கிறது இதனுடைய பொருள் என்னவாக புரிஞ்சுக்கிறது?
அதோடைய பொருள் என்ன அப்படின்னா, நம்ம தொடர்ந்து வந்து மாநாட்டில் துவங்கி கட்சி துவக்கிற முதல் அறிக்கை, மாநாடு, அதுக்கு பிறகு பல்வேறு சந்தர்ப்பங்களில் நம்ம வந்து மதப்பிளவாத சக்திகளுக்கு எதிராக தான் நம்ம இருக்கிறோம். அவர்களை ஒரு காலமும் வந்து ஆட்சி அதிகாரத்தில் இருக்க விடக்கூடாது, ஜனநாயகத்தையே குலைக்கக்கூடிய வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, அவர்களை எதிர்த்து நம்ம களமாட போகிறோம். நம்மளுடைய கொள்கை எதிரி பாஜக தான், மதப்பிளவாத சக்தி இருக்கக்கூடிய அந்த பாஜகவை நம்ம எதிர்க்கிறோன்றது பல்வேறு இடங்களை நம்ம பதிவு பண்ணிட்டே வரோம் சார். அப்படி பதிவு பண்ணிக்கிட்டே வரும்பொழுது தொடர்ந்து திமுகவால கட்டமைக்கப்படுற பிம்பம் என்னன்னா, இவங்க வந்து பாஜகவினுடைய பி டீமா செயல்படுறாங்க, மறைமுகமாக இவர்கள் பாஜகவுக்காக இங்க வேலை செய்ய வராங்க, அதனால திமுகவிடம் இருக்கக்கூடிய சிறுபான்மை மக்களுடைய ஓட்டுகளை பிரிப்பதற்காக தான் வந்து இவங்க வந்து செயல்படுறாங்க. ஸோ பாஜக அதை ஒரு அஜெண்டாவா வந்து தவெகவுக்கு கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பரப்புரையில திமுக ஈடுபட்டு இருந்தாங்க. ஸோ நம்ம வந்து இந்த வக்ஃபு சட்ட திருத்தத்திற்கு போராடும் பொழுதும், அதே போல வந்து இஃப்தார் நோன்பு திறப்பு விழா செய்யும் பொழுதும் இஸ்லாமிய பெருமக்களுடைய ஆதரவு நமக்கு பெருகும் பொழுது திட்டமிட்டு இந்த பரப்புரையை வந்து பாத்தீங்கன்னா திமுக வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதன் வெளிப்பாடு தான் நீங்க சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி போன்றவர்கள் தான் வந்து ஒட்டுமொத்த இஸ்லாமிய சமூக பெருமக்களையே வந்து மேடையில் இழிவா பேசினாங்க அந்த இஃப்தார் நோன்பு திறப்பு விழாவில் கலந்துக்கிட்டதுக்காக. ஸோ தொடர்ந்து இது போய்கிட்டே இருக்கும்பொழுது அதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும் தான் நம்மளுடைய செயற்குழு தீர்மானத்தை பார்த்தீங்கன்னா மிக வெளிப்படையாக ஒரு தீர்மானத்தை நாங்கள் நிறைவேற்றணும். மதப்பிளவாத சக்திகள் கட்சியினோடு ஒரு காலமும் நேரடியாக அதிமுக போலவோ இல்லை மறைமுகமாக திமுக போலவோ நாங்கள் கூட்டணி வைக்க மாட்டோம்னு சொல்லி நாங்கள் தீர்மானமாகவே நிறைவேற்றணும். தொடர்ந்து இப்படி நிறைவேற்றிய பிறகும் இந்த நரேட்டிவ் செட் பண்ணிக்கிட்டே இருக்கும்பொழுது அப்போ இஸ்லாமிய பெருமக்களை வந்து இவர்கள் எப்படியாவது தவெகவிற்கு எதிராக திசை திருப்ப வேண்டிய ஒரு சூழலுக்கு வந்து திமுக தள்ளப்படுது. அந்த நரேட்டிவ்ஸை உடைக்கிறதுக்காக தான் அவர் சொல்றாரு, இஸ்லாமிய பெருமக்களின் புனித நூலான குரான் மீது ஆணையாக ஒரு காலமும் மதப்பிளவாத அரசியல் செய்யக்கூடிய, இஸ்லாமியர்களுக்கு எதிராக செயல்படக்கூடிய, சிறுபான்மை பெருமக்களுக்கு எதிராக செயல்படக்கூடிய பாஜகவோட நாங்கள் கூட்டணி வைக்க மாட்டோம்.
இல்லை, ஒரு அரசியல் கட்சி, ஒரு கட்சியினுடைய தேர்தல் பிரிவுடைய பொறுப்பாளர் அவர். ஒரு குரான் அப்படிங்கிறது ஒரு மதத்தினுடைய ஒரு புனித வேதம். இப்போ அதன் மீது சத்தியமிட்டு நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னா இது ஒரு சிறுபான்மையினர் கொடுக்கக்கூடிய ஒரு மெசேஜாக தான் இது புரிந்து கொள்ளப்படும். இப்போ ஒரு அரசியல் கட்சியில் ஒரு மதசார்பின்மையாக இருக்கக்கூடிய இடத்துல ஒரு மதத்தினுடைய நூல்களை புனிதப்படுத்தி பேசுவது, அதை வச்சு சத்தியமிடுவதுங்கிறது ஒரு அரசியல் கட்சிக்கு இது தேவையாங்கிற ஒரு பார்வை இருக்குங்கல்ல.
இல்ல தேவை அப்படின்றத விட அந்த கட்டாயம் ஏற்படுத்துது இல்லையா? இந்த திமுக வந்து தொடர்ந்து நம்மளை அப்படித்தானே கட்டமைக்குது. நீங்க வந்து அவர்கள் வந்து அதிகமாக வந்து மற்ற மதத்தினருக்கு எதிராக இந்த தவெகவை வந்து திருப்புவதற்கான வேலைகள்லாம் அவங்க ஈடுபடல. இஸ்லாமிய பெருமக்களை மட்டுமே குறிவைத்து அவர்களை எப்படியாவது தவெகவுக்கு எதிராக திருப்பிடணும் அப்படின்ற வேலைகளை தான் அவங்க ஈடுபட்டு இருக்காங்க திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து. நீங்க வந்து நம்ம வக்ஃபு சட்டத்திருத்த மசோதாவில் நீங்க பாத்தீங்கன்னா தொடர்ந்து நம்ம வந்து பயணம் பண்ணிட்டு வரோம். நம்ம வந்து சட்ட ரீதியாக போராடுறோம், அவர்களுக்கான ஒரு இடைக்கால நிதியையும் நம்ம பெற்றுத்தரோம்னு சொல்லிட்டு முழு முனைப்போட நம்ம போராடும் பொழுது அவ்வளவு எதிர்வினை ஆற்றினாங்க. கிட்டத்தட்ட வந்து அதற்கு பிறகாக தான் இவர்கள் வந்து கையில் எடுக்கிறார்கள். வந்து நம்முடைய தலைவரை பாற்று வந்து ஜோசப் vijay என்ற வார்த்தையை வந்து அவங்க கையில் எடுக்கிறாங்க. கையில் எடுத்து குறிப்பாகவே இந்த இஸ்லாமிய பெருமக்களுக்கு எதிராக வந்து தவெகவை வந்து நிறுத்தணும் அப்படின்ற ஒரு கட்டாயத்தின் அடிப்படையில் வந்து திராவிட முன்னேற்ற கழகம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இது நடைபெறுவதனால தான் இஸ்லாமிய பெருமக்கள் வந்து நம் மீது வைத்திருக்கக்கூடிய மதிப்பு, இந்த மாண்பை எல்லாம் குலைப்பதற்கு நம்ம ஒரு காலமும் இடம் கொடுக்கக்கூடாது. ஏன்னா தொடர்ந்து இவங்களுடைய பரப்புரை அப்படிதான் இருந்துகிட்டு இருக்குது. இவருடைய பரப்புரையே வந்து என்னன்னா, இவங்க வந்து பாஜகவினுடைய பிடிஎம்மா செயல்படக்கூடியவங்க, பாஜகவுடைய ஹிடன் அஜெண்டாவோட அவங்க செயல்படுறாங்க. இஸ்லாமிய பெருமக்களை இவர்களை நம்பக்கூடாது, ஒரு காலமும் வந்து இவர்கள் உங்களை பாதுகாக்க மாட்டாங்க, நாங்க தான் உங்களை பாதுகாப்போம் அந்த பரப்புரையை தொடர்ந்து இவர்கள் செய்து கொண்டே இருக்கிறதுனால நம்ம தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருந்தாலுமே, பல்வேறு இடங்களில் நம்ம சொல்லியிருக்கிறோம், தொடர்ந்து நம்ம கிளியர் பண்ணி கிளியர் பண்ணி சொல்லிக்கிட்டே இருந்தாலுமே இவர்கள் அந்த கட்டமைப்பை வந்து உருவாக்கிட்டே இருக்கிறாங்க.
இல்லை, எப்படின்னா ஒரு பாஜக அதாவது குரான் மீது சத்தியம் அப்படின்னு நீங்கள் சொல்லும்போது அது இன்னொரு வகையில் ஒரு ரியாக்ஷனை ஏற்படுத்திடாதா? இப்போ பாஜக சார்ந்து இருக்கக்கூடியவங்க ஏற்கனவே வந்து ஒரு நெரேட்டிவ் இங்கே வந்து ஒரு இந்துத்துவா மைண்ட் செட்டை செட் பண்ணுறாங்க அப்படிங்கும்போது இப்போ பாருங்க, vijay வந்து ஒரு முஸ்லீம்கள் ஒரு மதத்தினுடைய வேதத்தை கொண்டு போறாரு, இப்போ அந்த மாதிரி கருத்து இருக்கிறவங்களும் இங்கே ஒரு சில பேர் இருப்பாங்கன்னா அந்த எதிர்வினையை அது கொடுத்துறாதான்னு கேட்குறேன்.
இல்ல அந்த எதிர்வினை வந்து இங்க ஒரு சிலரால் பேசப்படுதே தவிர களத்துல வந்து அந்த மாதிரியான கிடையாது. ஏன்னா நம்ம வந்து பல்வேறு பொதுக்கூட்டங்கள்ல கலந்துக்கிறோம், கொள்கை விளக்க பொதுக்கூட்டங்கள்ல கலந்துக்கிறோம், இஸ்லாமியர்கள் அதிகம் வசிக்கக்கூடிய பகுதிகளில் நம்ம வந்து கூட்டங்கள்ல கலந்துக்கிறோம். அவங்களே வந்து நம்ம மிகப்பெரிய அளவுல வந்து வரவேற்கிறாங்க. என்ன அப்படின்னா அவங்களுடைய மனதுல வந்து அந்த விதைக்கப்படக்கூடிய எண்ணம், இது வந்து ஒரு மதத்தை சார்ந்து போறது அப்படின்னு கிடையாது.
இல்லை, பாஜக போன்றவர்கள் ஒரு இந்துத்துவா அரசியலை பேசக்கூடியவங்க இப்போ ஆதவ் அர்ஜுனா இந்த மாதிரி பேசும்போது தமிழக வெற்றி கழகத்தில் கூடிய ரெண்டாம் நிலைகள் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு ஃபேஸாக இருக்கக்கூடியவர் இந்த மாதிரி பேசும்போது இது தவெகக்கு எதிரான ஒரு ப்ரொஜெக்ஷனா இந்த பாஜக RSS அரசியல் பேசுறவங்க இதை கொண்டு போயிட மாட்டாங்களா?
அவர்கள் அதை கொண்டு போவதற்கான வாய்ப்புகள் இருந்தாலுமே அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய இடத்துல மக்கள் கிடையாது இல்ல. நம்ம அதுதான் நமக்கு முக்கியமா இருக்குது. நீங்கள் அவர் என்ன முயற்சி செய்தாலுமே அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய இடத்துல மக்கள் கிடையாது. ஆனா இங்க திமுக வந்து இத்தனை ஆண்டு காலமாக சிறுபான்மை பெருமக்களுடைய வாக்குகளை பெற்றுக்கொண்டு சிறுபான்மையின் காவலன்னு தங்களை வந்து ஒரு ப்ரொஜெக்ஷன்ல வச்சுக்கிட்டு இன்றைக்கு அவர்கள் வந்து நம்மை வந்து ஒரு இஸ்லாமிய விரோதி போல சித்தரிக்கும் பொழுதுதான் நம்ம அந்த இடத்துல அந்த இஸ்லாமிய பெருமக்களின் புனித நூலான குரான் மீது வந்து நம்ம ஒரு ஆணையிட்டு நாங்க வந்து பாஜகவோட கூட்டணி கிடையாது, நாங்க பாஜகவோட பி டீம்னு அந்த சமூக மக்களுக்கு நம்ம உணர்த்த வேண்டிய கடமைக்கு தான் நம்ம அதை செஞ்சிருக்கோமே தவிர்த்து குறிப்பிட்டு ஒரு மதத்தை மட்டும் நம்ம குறி வச்சு பண்ணோம் அப்படின்றது கிடையாது. ஏன்னா இன்று மற்ற மதத்தினருக்கு இந்த பிரச்சனைகளை வந்து திமுக வந்து கொண்டு போகல, மற்ற மதத்தினருக்கு எதிராக தவெகவை வந்து அவர்கள் நிறுத்தணுன்ற இடத்துக்கு திமுக இன்னும் வேலை செய்யல. ஆனால் இஸ்லாமியர்களுக்கு எதிரான இந்த வேலையை அவர்கள் களத்துல செய்யும் பொழுதுதான் அவர்களுடைய புனித நூல் மேலே நாங்க ஆணையிட்டு சொல்றோம், நாங்க வந்து நிச்சயமாக பாஜக கூட கூட்டணி வைக்க மாட்டோம், நீங்க எங்களை நம்பலாம் அப்படின்னு நம்ம அந்த நம்பிக்கையை ஊட்டுவதற்காக சொல்லப்பட்ட விஷயம் தானே தவிர்த்து குறிப்பிட்டு ஒரு மதத்தை மட்டும் எடுத்து ஒரு புத்தகத்தை மட்டும் எடுத்து நம்ம செய்யணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா மாநாட்டிலேயே அதனால தான் தலைவர் வந்து பாத்தீங்கன்னா மும்மதங்களின் புத்தகங்களையுமே பெற்றிருப்பார். பல்வேறு இடங்கள்ல அவர்கள் மும்மதங்களின் புத்தகங்களும் அவர்கள் பரிசாக வழங்கப்படுகிறது, அவர் பெற்றுக்கொள்கிறார். தவிர்த்து மதச்சார்பின்மை அப்படின்ற ஒரு விஷயத்துல நம்ம மிக தெளிவா இருக்கிறோம்.
இல்லை, மதசார்பின்மை நீங்கள் தெளிவாக இருக்கிறீங்க அப்படின்னாலும் இப்போ அண்மையில் ஒரு புகைப்படம் ஒன்று பெரிய அளவில் வைரலானதை பார்த்தோம். உங்களுடைய பொதுச் செயலாளர் ஒரு பூஜை மாதிரி நடக்கிற மாதிரி இடத்துல இருக்குது, அதில் மாலை போட்டிருக்கிறாங்க, இந்த மாதிரி உட்கார்ந்துருக்காங்க. தவெக மதசார்பின்மை அப்படிங்கிற ஒரு கொள்கையில் இருந்தாலும் ஒரு மத சம்பிரதாயங்களை தாவேக்காக்குள்ள இதெல்லாம் வந்து ஒரு மதசார்பின்மைக்கு உட்பட்டது அப்படின்னு அவங்க கருதுறாங்களா?
இல்ல, மதச்சார்பின்மை அப்படின்றது நம்ம என்னன்னு பார்க்க வேண்டியது இருக்குல்ல. மதச்சார்பின்மை அப்படின்னா வந்து நாங்கள் வந்து ஒரு மதத்தை மட்டும் பின்பற்றுகிறோம், இல்லை இன்னொரு மதத்திற்காக எதிராக பேசணும் அப்படின்றது நம்ம மதச்சார்பின்மை நம்ம எங்கேயுமே சொல்லலை. மதச்சார்பின்மை அப்படின்றது நம்ம மத நல்லிணக்கம்னு நம்ம சொல்றோம். மத நல்லிணக்கம்னா நீங்க ஒரு மதத்தை பின்பற்றலாம், நான் ஒரு மதத்தை பின்பற்றலாம், இன்னொரு இன்னொரு மதத்தை பின்பற்றலாம், எல்லாரும் சேர்ந்து இங்க ஒற்றுமையாக வாழ்வதுதான் மதச்சார்பின்மை. இன்னும் சொல்ல போனா எந்த மதத்தையும் சாராமல், எந்த மதத்தின் மீது நம்பிக்கை இல்லாமல் இருப்பவர்களும் நம்மோடு சேர்ந்து ஒற்றுமையாக வாழ்வதுதான் மதச்சார்பின்மை. அந்த ஒரு சூழல்ல நம்ம ஏற்கனவே திட்டமிட்டபடி நம்ம சொல்லியிருக்கிறோம். நம்முடைய மாநாட்டு தலைவரை அறிவிக்கும் போது நாங்கள் தந்தை பெரியார் அவர்களை கொள்கை தலைவராக ஏற்றுக்கொண்டாலுமே இறை மறுப்பு அப்படிங்கிறதுல எங்களுக்கு உடன்பாடு கிடையாது. இப்போ ஒவ்வொரு மதத்தினுடைய இறைவன் மீதான நம்பிக்கையும் நாங்கள் மதிக்கிறோம், அதை நாங்கள் பார்க்கிறோம், அதையும் நாங்கள் மதிச்சு அதுக்கு எதிராக எந்த விதமான செயல்முறைகள் நம்ம கிட்ட கிடையாது.
ம்.
நமக்கும் கடவுள் நம்பிக்கை இருக்கிறது. அந்த விஷயத்துல நாங்கள் மாறுபடுறோம் வெளிப்படையாக நாங்கள் அறிவிச்சிட்டோம், தந்தை பெரியார் அவர்கள் கொள்கை தலைவராக வைத்துமே.
ம்.
இப்போ அங்க நடக்கக்கூடிய அந்த பூஜைகள் நடக்கிறதாக இருக்கட்டும், ஆனா அதே இடங்கள் நீங்க இன்னொரு விஷயமா கவனிச்சிருக்கணும். அங்க பூஜைகள்ல வந்து இந்து மத கடவுள்களின் புகைப்படம் மட்டுமல்ல, இஸ்லாமிய மசூதிகளில் இருந்து கூட நீங்க பாத்தீங்கன்னா அங்கிருந்து புனித நீர் கொண்டு வரப்பட்டது. அதே போல வந்து கிறிஸ்தவ தேவாலயங்கள்ல இருந்து வந்து பாத்தீங்கன்னா புனித நீர் கொண்டு வரப்பட்டது, இந்து ஆலயங்கள்ல இருந்து புனித நீர் கொண்டு வரப்பட்டது. ஆனா அனைத்துமே தான் அன்றைக்கு பயன்படுத்தப்பட்டது அந்த பூஜையில். ஸோ நம்ம இறை நம்பிக்கை அப்படின்ற விஷயத்துல நம்ம எந்த இடத்துலையும் எதிர்ப்பு தெரிவிக்கல. இறை நம்பிக்கையை வந்து நம்ம எதிர்த்தோ இல்லை அதற்கு எதிராகவோ நம்ம எங்கேயுமே களமாடலை. அதனால நம்ம வந்து அந்த விஷயத்தை செஞ்சிருக்கோமே தவிர்த்து, பட் மதச்சார்பின்மை அப்படின்ற விஷயத்துல நம்ம மிக தெளிவா இருக்கிறோம். நம்ம எந்த மதத்தையுமே வந்து நம்ம வந்து குறைத்து மதிப்பிடவோ இல்லை ஒவ்வொருடைய நம்பிக்கையை வந்து நம்ம இழிவுபடுத்தவோ நம்ம கிடையாது.
ம்.
அதனால தான் அனைத்து மதத்தின் புனித நீரும் அங்கே கொண்டு வரப்பட்டது. அனைத்து மத கடவுளுடைய புகைப்படமும் அங்கே வைக்கப்பட்டிருந்தது. அங்கே வந்து இந்து மத கடவுள் புகைப்படமும் இருந்துச்சு, இஸ்லாமிய மத புகைப்படமும் இருந்துச்சு, கிறிஸ்தவர்களுடைய புகைப்படமும் அங்கே இருந்துச்சு.
ம்.
நம்ம அந்த எந்த இடத்துலையும் அங்கே மாறுபடலை.
இப்போ தமிழக வெற்றி கழகத்தினுடைய அடுத்த கட்ட பாய்ச்சலாக எதிர்பார்க்கப்படுறது மாநாடு தான். இப்போ மாநாட்டுக்கு அனுமதி வழங்கப்படலன்னு ஒரு பக்கம் சொல்லப்படுது, பல வேறு ரெஸ்ட்ரிக்ஷன் போட்டிருக்காங்கன்னு சொல்லப்படுது. இப்போ மாநாடுக்கான விஷயம் எந்த அளவுல இருக்கு?
இல்லை, மாநாட்டிற்கான இடத்தேர்வு முடிந்து விட்டது. அந்த இடத்தை எல்லாமே நம்ம வந்து ரெடி பண்ணியாச்சு. அந்த இடத்துல வந்து ஸ்டேஜ் அமைக்கக்கூடிய பணிகள், மற்ற தடுப்புகள் அமைக்கக்கூடிய பணிகள்லாம் இப்போ துவங்கி அது நடந்து கொண்டிருக்கிறது. இன்னொரு பக்கம் காவல்துறை அதிகாரிகள் சைட்ல இருந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, மாநாட்டிற்கு தேவையான சில இன்ஃபர்மேஷன்ஸை வந்து அவர்கள் கேட்டிருக்கிறாங்க. உதாரணத்துக்கு எத்தனை வாகனங்கள் வரும், எத்தனை பேர் கலந்து கொள்வார்கள், விஐபிக்கள் யார் யார்கள் கலந்து கொள்ள போகிறார்கள், விவிஐபிக்கள் யார் யார் கலந்து கொள்ள போகிறார்கள் போன்ற டேட்டாவை அவங்க கேட்டிருக்கிறாங்க. இது கடந்த மாநாடுகள்லையுமே இது கேட்கப்பட்டுச்சு. அதற்கான அனைத்து டேட்டாக்களையுமே நம்ம கொடுத்தோம். இப்போ அதற்கான பதிலை தயார் செய்து அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய பணிகள் நம்ம போயிட்டு இருக்குது. ஸோ அதற்கான அனுமதியை வந்து நம்ம திட்டமிட்டபடி அவர்கள் என்னென்ன ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் கொடுக்குறாங்களோ சட்டத்தின் அடிப்படையில் அவர்கள் கொடுக்கக்கூடிய கட்டுப்பாட்டின் அடிப்படையில் செய்யணும் அப்படின்றது தான் எங்களுடைய எண்ணம். ஒரு காலம் அதை மீறி செய்யணுன்ற எண்ணத்தில் தலைவரும் கிடையாது, கட்சியும் கிடையாது. எல்லா இடங்களையும் நம்ம அப்படிதான் செயல்பட்டு இருக்கோம்.
அனுமதி இப்போ வழங்கப்பட்டுருச்சா?
அந்த இடத்துல வேலையை நம்ம செய்யப்பட்டிருக்கு, அனுமதி கொடுத்து தான் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். இன்னும் வந்து அந்த காவல்துறை பாதுகாப்பு வழங்குவதற்காக மற்ற விஷயங்கள் எல்லாம் வந்து கொண்டு வருவதற்காக அவங்க அந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்டிருக்கிறாங்க. அதற்கான பதிலை தயாரித்து வழங்கக்கூடிய பணிகள் போயிட்டு இருக்குது. ஒரு பக்கம் நம்முடைய கட்டுமான பணிகள் அங்கே நடந்துகிட்டு இருக்கிறத தவிர்த்து வேற எந்த அளவில் இதுல பெரியமான விஷயங்கள் இல்லை. இதற்கு பிறகுதான் அவங்க என்னென்ன ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் போட போறாங்கன்றது நமக்கு தெரியும். அதாவது அந்த இடத்துல வேலைகள் துவங்கிட்டோம், நம்ம பணிகள் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஆனா இந்த மாநாட்டு வருவதற்கு என்ன ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் கொடுக்க போறாங்க, வாகனங்கள் நிறுத்துவதற்கு என்ன ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் கொடுக்க போறாங்க, விஐபிக்கள் விவிஐபிகள் கலந்து கொள்ள போறாங்க இருந்தால் அவர்களுக்காக என்ன ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் கொடுக்கப்பட போறது, என்ன டைமிங் கொடுக்கப்பட போகுது, அதெல்லாம் இனிமேல் தான் நமக்கு தெரிய வரும். இந்த கேள்விகளுக்கு நம்ம பதில் சொல்லி இவ்வளோ பேர் வர்றாங்கன்னு நம்ம டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் அதிகாரிகள் தரப்புல இருந்து இந்த மாதிரியான ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ்லாம் நீங்க ஃபாலோ பண்ணணும்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்ப அந்த இடத்துல அவர்கள் என்ன செய்ய காத்திருக்கிறார்கள் அப்படின்றதுக்காக தான் நம்ம எதிர்நோக்கி காத்துட்டு இருக்கோம்.
இப்போ மாநாடு அப்படிங்கிறது இப்போ தேர்தலை இன்னொரு 8 மாதத்துல நம்ம சந்திக்க இருக்கிறோம் அப்படிங்கும்போது ஒரு இஷ்யூ பேஸ்டு தவெகவுடைய செயல்பாடுகள் தாண்டி இப்போ தேர்தலை மையமிட்ட வேலைகள் தான் இனி அடுத்த கட்ட அரசியல் பாய்ச்சலுக்கான ஒரு வேகமாக இருக்கும்போது இப்போ இந்த மாநாட்டில் என்ன மாதிரி விஷயங்களை ஒரு மையப்படுத்தி இருக்கும்னு நம்ம எதிர்பார்க்கலாம்?
இந்த மாநாடை பொறுத்த வரைக்கும் குறிப்பாக நீங்க சொன்னது போல தேர்தலை மையப்படுத்தின பல விஷயங்கள் இதில் இருக்கும். அதே சமயத்துல வந்து முக்கியமான மக்கள் பிரச்சனைகளையுமே அங்கே அட்ரஸ் பண்றதுக்கான ஒரு மேடைகளாக அது இருக்கும். நீங்க நம்மளுடைய தேர்தலை மையப்படுத்தி தான் இப்பவே நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு கேம்பெயின் நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர் திரு உங்கள் vijay அவர்கள்னு சொல்லிட்டு நம்ம ஒரு கேம்பெயின் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இந்த கேம்பெயின் வந்து நாங்களா உருவாக்கிய ஒரு டேக்லைன் கிடையாது. உங்களுடன் ஸ்டாலின் இல்லை வந்து ஓரணியில் தமிழ்நாடுன்னு வந்து ஒரு பிராண்டிங் செய்வதற்காக உருவாக்கப்பட்டது கிடையாது. உண்மையிலேயே அதுதான் நிதர்சனம். நாங்கள் அதை உருவாக்கலை.
என்ன வேறுபாடு இதுக்கு அதுக்கும் என்ன வேறுபாடு?
நம்ம அது வந்து நீங்கள் வந்து ஒரு பிராண்டிங் கம்பெனியை வச்சிருக்கீங்க, நீங்கள் வந்து உங்களுக்கு 5 ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டை வச்சிருக்கீங்க, அவங்கள வச்சு உருவாக்கின கேம்பெயின் அது, புரியுதுங்களா? நாங்கள் வந்து இதை வந்து உண்மையிலேயே சொல்ல போறோம், உள்ள இருக்கிறதுனால நான் சொல்றேன், இது வந்து நாங்களா கிரியேட் செய்து உருவாக்கப்பட்ட ஒரு பிராண்டிங் கிடையாது. நம்ம பல்வேறு இடங்களில் கலந்துக்கும் போது பொதுமக்கள் என்ன சொல்றாங்க அப்படின்றத வச்சு தான். இன்றைக்கு நம்ம கலந்துக்கும் போது இளைஞர்களாக இருக்கட்டும், பொதுமக்களாக இருக்கட்டும், பெண்களாக இருக்கட்டும், முதல் தலைமுறை வாக்காளர்கள், முதல் முறை வாக்களிக்க போறவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, எப்படியாவது வந்து அண்ணனை வந்து சிஎம் ஆக்கணும், அண்ணன் வந்து சிஎம் வரணும்னு சொல்லிட்டு அவங்க விருப்பப்படுறாங்க. அந்த விருப்பத்தை தான் வந்து மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர் vijay நம்ம அவங்க மனதில் இருக்கிறத நம்ம கொண்டு வரோம்.
இல்ல, மக்கள் விரும்பிய முதல்வர் வேட்பாளருங்கிறது தேர்தல் முடிவுல தானே தெரிய வரும். அதுக்கு முன்னாடி வர நம்மளுடைய விருப்பம் தானே.
நம்ம வேட்பாளர் தானே சொல்றோம். நம்ம மக்கள் விரும்பும் முதல்வர்னு நம்ம இன்னைக்கு நம்ம சொல்லல. நீங்க தேர்தல் முடிவுகள் வந்தால் தான் மக்கள் விரும்பும் முதல்வர் அவர் வரப்போறாரு, அது நமக்கு தெரியும். ஆனா மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர் அப்படின்னா மக்கள் வந்து அவர் சிஎம் ஆகணும்னு ஆசைப்படுறாங்க. அப்ப அவரை முதல்வராக்க வேண்டும் அப்படின்ற வேட்பாளர் நிலையில அவரை பாக்குறாங்க. முதல்வர் வேட்பாளருக்கான போட்டியில தலைவரை வந்து மிகப்பெரிய அளவில் மக்கள் வரவேற்கிறாங்கன்றப்போ நம்ம மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர்னு சொல்றோம். நீங்க சொன்னது போல தேர்தல் நடக்க போகிறது, தேர்தல் வெற்றி பெற்று அவர் முதலமைச்சராக போறார், அதுல மாற்று கருத்து கிடையாது. ஆனா இன்றைக்கு மக்கள் விரும்பும் முதல்வராக அவர் இருக்கிறார் அப்படின்றதை நோட்டிஃபை பண்றதுக்காக நம்ம பண்றோம். ஆனா நீங்க ஓரணியில் தமிழ்நாடு அப்படிங்கிறது எந்த அணி, தமிழ்நாடு ஓரணியில் இருக்குன்னா எந்த அணியில இருக்கு? டாஸ்மாக் வாசல்ல இருக்குதா? நமக்கு அந்த கேள்வி வருது. தமிழ்நாட்டுல நீங்க எந்த அப்படி என்ன செஞ்சிட்டீங்கன்னு தமிழ்நாடு ஓரணியில உங்க பின்னாடி நிற்கும் நீங்க எதிர்பார்க்கறீங்க. இன்றைக்கு டாஸ்மாக் வந்து நான் 50,000 கோடி வருமானத்தை வந்து தொட போகுது. கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு 5.5% என்னவோ வந்து பாத்தீங்கன்னா டாஸ்மாக் உடைய வருமானம் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இதுல எப்படி மக்கள் ஓரணியில நிப்பாங்க?
தமிழ்நாடு தனிநபர் வருமானத்துல அதை விட கடந்த ஆட்சி காலத்தை விட இப்பொழுது அதிகமான அளவுல இருக்குங்கிற புள்ளி விவரங்களும் வெளியிட்டிருக்காங்களா?
இல்ல தனிநபர் வருமானம் அதிகரிக்குது, நீங்க 1000 ரூபாய் கொடுக்குறீங்க, இதெல்லாம் கொடுக்குறீங்க, அதை தானே நீங்க டாஸ்மாக்ல புடிங்கிறீங்க. நீங்க டார்கெட் வச்சுல நீங்க டாஸ்மாக்ல வந்து கொண்டு போறீங்க. ஏன் இதே டாஸ்மாக்ல ஊழல் நடக்குதுன்னு சொல்லிட்டு நாங்க சொல்லல, மற்ற எதிர்கட்சிகள் சொல்லல, அமைச்சர் பிடிஆர் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. அவர் வந்து ஒரு ஆங்கில நாளிதழுக்கு அளித்த பேட்டியில சொல்லியிருக்கிறாரு, டாஸ்மாக் விற்பனையில மிகப்பெரிய ஊழல் நடக்குது, 50% மேலான அந்த டாஸ்மாக்குடைய வருமானம் வந்து லீக்கேஜில் இருக்குது, வரியின் மூலமாக அது லீக்கேஜ் ஆகுதுன்னு சொன்னாரு. அதுக்கப்புறம் அவர் அந்த இலாக்காலேருந்து அவரை மாத்திட்டாங்க. இன்றைக்குமே எனக்கு அதிகாரம் இல்லை, என்கிட்ட பணம் இல்லை, என்ன எதுவும் கேட்காதீங்க, அதெல்லாம் யார்கிட்ட இருக்கோ அவங்க கிட்ட போய் கேளுங்கன்னு சட்டமன்றத்திலேயே சொல்றாரு அவர். அப்ப அந்த ஊழலை வந்து வெளிக்காட்டக்கூடியவர்கள் திமுகவின் அமைச்சர்களாகவே இருந்தாலும் ஓரம் கட்டப்படுகிறார்கள். அப்ப இந்த ஊழலை வந்து இவர்கள் மிக தெளிவாக செஞ்சுட்டு இருக்காங்க. மக்களுக்கு வந்து தனிநபர் வருமானம் அதிகரிக்குது, 1000 ரூபாய் கொடுக்குறோம், திட்டங்கள் நிறைவேற்றோம், இலவச பஸ் கொடுக்குறோம், நீங்களாம் வேலைக்கு போகலாம்னு சொல்லிட்டு அந்த ஒட்டுமொத்த உழைப்பையும் அந்த வருமானத்தையும் டாஸ்மாக் வழியாக இவங்க எடுத்துடுறாங்க திரும்ப.
இன்னைக்கு அதுதான் நடந்துகிட்டு இருக்குது. நீங்க 1000 ரூபாய் கொடுக்கும்பொழுது வந்து அனைத்து மகளிருக்கும் 1000 ரூபான்னு சொல்லிட்டு, அனைத்து குடும்ப தலைவிக்கும் 1000 ரூபான்னு சொல்லிட்டு தகுதி வாய்ந்த பெண்களுக்கு நீங்க இன்றைக்கு மறுபடியும்
இப்ப தவெகவுடைய பார்வையில் இலவசங்கள் குறித்து என்ன பார்வை இருக்கு?
நாங்க மிக தெளிவா சொல்றாங்க, தேர்தலை மையப்படுத்தி வாக்குகளை வந்து நீங்கள் பெறுவதற்காக மட்டுமே ஒரு இலவசத்தை அறிவிக்கிறீங்க என்றால் அதை எப்பவுமே தவெக ஏற்காது. அதை தான் எங்க தலைவர் அந்த சர்க்கார் படத்துல சொல்லியிருப்பாரு. நீங்க வந்து ஒரு வாக்கை வந்து பணமாக கொடுப்பதற்கு பதிலாக பொருளாக கொடுத்து இலவசத்தை பெறுறீங்க அப்படின்னா அது வந்து ஒரு தவறான செயல். வாக்குகளை வந்து பணம் கொடுத்து பெறுவதற்கும் இலவசம் கொடுத்து பெறுவதற்கும் வேற வித்தியாசமே இல்லை. நீங்க ஆட்சிக்கு வாங்க, வந்ததுக்கு அப்புறம் அந்த மக்களுக்கு தேவையானதை செய்யுங்க, உங்களை யாரும் வேணாம்னு சொல்லல. ஆனா தேர்தல் சமயத்துல வாக்குறுதிகளாக இந்த இலவசத்தை கொடுக்குறோம், நீங்க எங்களுக்கு வாக்களிங்க அப்படின்னு சொல்ற இடத்துல நம்ம அதை எதிர்க்கிறோம். இலவசங்கள் வந்து பல பேரோட வாழ்க்கையில உதவி இருக்கின்றது நம்ம எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா அதை தேர்தல் யுக்தியாக பயன்படுத்துவது, வாக்கு பெறுவதற்கான யுக்தியாக பயன்படுத்துற இடத்துல நம்ம மாறுபடுறோம். இதுதான் நம்முடைய பார்வையாகவும் இருக்கும். நீங்க சர்க்கார் படத்தை அதுதான் அவர் சொல்லியிருப்பார். ஒரு வாக்களிக்க போற மக்கள்கிட்ட போயிட்டு நான் இதை கொடுக்குறேன் எனக்கு ஓட்டு போடுன்னு சொல்றது வந்து கிட்டத்தட்ட வந்து ஜனநாயக படுகொலை தானே அது. நீங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் அதை செய்யுங்க. ஏன் நீங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் ஏன் லேப்டாப் நிப்பாட்டிட்டீங்க? தேர்தலில் வந்து வாக்குறுதி கொடுத்தாங்க, லேப்டாப் கொடுக்குறோன்னு வாக்குறுதி கொடுத்தாங்க, மக்கள் ஜெயிக்க வச்சாங்க, தொடர்ந்து அந்த நடைமுறையில் இருந்துச்சு. நீங்க வந்து ஆட்சி மாற்றம் நடந்த உடனே லேப்டாப் நிப்பாட்டிட்டீங்க. இன்றைக்கு திரும்ப கடைசி காலகட்டத்தில் வந்து 10 லட்சம் லேப்டாப் நாங்கள் கொடுக்குறோம், 20 லட்சம் லேப்டாப் கொடுக்குறோம் நான் சொல்றீங்க. அப்ப நீங்க தேர்தலுக்காக தானே அந்த இலவசத்தை கொடுக்குறீங்க. ஏன் கடந்த 4 வருஷம் நீங்க ஏன் கொடுக்கல? அந்த மாணவர்கள் அப்ப கடந்த 4 வருஷம் மாணவர்கள் பாவம் இல்லையா? சரி, இப்போ 4 வருஷமா நீங்க வந்து தகுதி வாய்ந்த குடும்ப தலைவர்களுக்கு தான் 1000 ரூபாய் கொடுத்துருக்கீங்க, எல்லாருக்கும் கொடுக்குறேன்னு சொல்லி ஏமாத்தி பிரச்சாரம் பண்ணி இப்போ தகுதி வாய்ந்த குடும்ப தலைவர்கள் மட்டும் தான் 4 வருஷமா நீங்க கொடுத்துருக்கீங்க. இப்போ கடைசியில வந்து நாங்க திரும்ப வந்து எல்லாரும் இணைக்கிறோம், யார் யாருக்கெல்லாம் 1000 ரூபாய் வழங்கப்படலையோ அவங்களுக்கு நாங்க கொடுக்குறோம், அப்ப நீங்க விண்ணப்பிங்க நாங்க கொடுக்குறோம்னு சொல்றது அப்ப தேர்தலுக்காக கொடுக்கறது இல்லையா அது? அப்ப தேர்தலுக்காக இந்த இலவசங்கள் கொடுக்கும்போது அதை நம்ம எதிர்க்கக்கூடிய கட்டாயத்தில் தானே இருக்கிறோம். அப்ப இது வந்து பணம் கொடுத்து வாக்குகளை பெறக்கூடிய ஒரு முயற்சி தானே, அதை நம்ம அப்படிதானே பார்க்கணும். அந்த இடத்துல நம்ம அதுல மாறுபடும். ஸோ இப்படியெல்லாம் ஒரு ஆட்சியை செய்துட்டு ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்னா எப்படி வந்து தமிழ்நாடு ஓரணியில் இருக்கும்? நீங்க கொடுக்குற 1000 ரூபாயில வந்து பெண்கள் வாக்களிச்சிருவாங்க அப்படின்றது எப்பேற்பட்ட பைத்தியக்காரத்தனம். இன்றைக்கு உங்கள் குடும்பத்தில் ஒருத்தர் இருக்காங்க, என் குடும்பத்தில் ஒருத்தர் இருக்காங்க. இப்போ எங்க குடும்பத்தில் ஒருத்தருக்கு 1000 ரூபாய் கொடுத்துட்டு நீங்க என்னதான் சொன்னாலுமே என்ன காரணம் சொன்னாலும் உங்க குடும்பத்தில் இருக்க பெண்கள் ஏத்துப்பாங்களா அதை? எனக்கு தெரியாது, பக்கத்து வீட்டில் 1000 ரூபாய் கொடுத்துருக்கீங்க எங்க வீட்டில் கொடுக்கல அப்படின்ற அந்த பிரச்சனைகள், அந்த ஒற்று அந்த வேறுபாடு தான் வரப்போகுது, அந்த சண்டை தான் நடக்க போகுது. நீங்க அதை தான் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அப்ப இந்த 1000 ரூபாயோ நீங்க வாக்குக்கு பணம் கொடுக்குறதோ இனிமேல் வந்து செல்லாது. நீங்க இலவசத்தை கொடுத்து பணத்தை கொடுத்து வாக்குகளை பெற முடியாது. மக்கள் மிக தெளிவா இருக்கிறாங்க, முன்பை போல கிடையாது. அதனால தான் நான் சொல்றேன், நீங்க ஓரணிகள் தமிழ்நாடுன்னு சொல்லிட்டு எப்பேற்பட்ட வேலைகளை நீங்க செஞ்சுட்டு இருக்கீங்கன்னு பாருங்க. இன்றைக்கு வந்து பாதிக்கப்பட்ட அஜித்குமார் அவர்களுக்காக நாங்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தணும். 24 பேர் இந்த கடந்த இந்த ஆட்சி காலத்துல மரணம் அடைந்திருக்காங்க காவல்துறை கஸ்டடியல் டெத்தில். அந்த 24 பேருடைய குடும்பத்தின் தலைவர் சந்திச்சாரு, பேசினாரு, அவர்களையும் மேடையில ஏற்றி அவர்களுக்கான நீதியை பெற்றுத்தர வேண்டும் என்று அந்த ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் நடத்துறோம். அப்போ 24 பேரின் குடும்பங்களுக்கு இந்த முதலமைச்சர் என்ன செஞ்சார்? நீங்க அஜித்குமாரோட விவகாரத்தை எடுத்துக்கோங்க. அஜித்குமாரோட விவகாரத்தை நேரில் போய் பார்க்கல, அவங்களுக்கு நேரில் ஆறுதல் சொல்ல, தொலைபேசியில் ஆறுதல் சொல்றேன். இவங்க வந்து என்னன்னா மற்ற கட்சிகளை பார்த்து வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம்னு இவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க, இவங்க ஒர்க் ஃப்ரம் ஃபோன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இன்றைக்கு வந்து இப்படி வீட்டில் உட்காந்துக்கிட்டு ஃபோன் மூலியமாக ஆறுதல் சொல்லக்கூடிய ஒரு ஒர்க் ஃப்ரம் ஃபோன் முதலமைச்சராக இருக்கிற இவர், இவங்களுடைய கட்சியினர் மற்றவங்களை பார்த்து கேள்வி கேட்கிறாங்க. இந்த ஒரு குடும்பத்திற்கு நீங்க நீதி கொடுத்துட்டு அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணிட்டேன்னு சொல்றீங்க, ஏதோ ஒரு பொட்டல் காட்டில் ஒரு இடத்த கொடுத்துட்டு ஏமாத்திருக்கீங்க. 80 கிலோமீட்டருக்கு அங்கிட்டு போயிட்டு நீங்க ஒரு அரசு வேலையை கொடுத்து அவரை ஏமாத்தீங்க. அந்த சகோதரர் இன்னைக்கு மனக்கவலையோட பேட்டி கொடுக்குறாரு. கண்ணெதிர்க்க நடக்கக்கூடிய இந்த பிரச்சனைக்கு நீங்க இவ்வளவுதான் பண்ணிருக்கீங்க. அப்ப அந்த 24 பேர் குடும்பத்தை நீங்க என்ன பண்ணிருப்பீங்க? வெள்ளை அறிக்கை கொடுங்கன்னு சொல்றோம். இப்படி உங்க ஆட்சியில குடும்பங்கள் எல்லாமே சீரழிஞ்சு காவல்துறையினாலே இவ்வளவு குடும்பங்கள் சீரழிஞ்சிருக்குன்றப்போ அப்புறம் எப்படி மக்கள் ஓரணியில் தமிழ்நாடு நிற்பாங்க? நீங்க திட்டமிட்டு இன்றைக்கு 10 மாத காலத்திற்கு முன்பாகவே பரப்புரையில் ஈடுபட்டு உறுப்பினர் சேர்ப்பதற்கும் தேர்தல் பிரச்சாரத்தில் உங்களுடன் ஸ்டாலின்னு சொல்லி நீங்க போறதுக்கான காரணமே எங்க தலைவர் தான். இன்றைக்கு எங்களை எதிர்கொள்ள முடியாமல் நீங்க எப்படியும் தோல்வி பயத்தில் இருக்கிறதுனால, குறிப்பாக வரலாற்றில் வந்து திமுக இரண்டாவது முறை தொடர்ந்து ஜெயிச்சதா சரித்திரமே கிடையாது. ஐயா கலைஞர் அவர்களுக்கு நீங்க பாத்தீங்கன்னா தொடர்ந்து 2 தடவை ஆட்சி அமைச்சதற்கான வரலாறே கிடையாது. இன்னொன்று, இவ்வளவு கொடூரமாக கேவலமான ஒரு ஆட்சியை வந்து யாரும் கொடுத்துருக்க மாட்டாங்க.
இல்லை, இப்போ சத்தியம் டிவி உள்ளிட்ட சில கருத்து கணிப்புகளில் இந்த முறை முன்னிலையில் இருக்கக்கூடிய திமுகவை சொல்கிறாங்க, ரெண்டாவது இடம் அதிமுகவை தராங்க. வரக்கூடிய கருத்து கணிப்புகள் தவெக வந்து ஒரு தவிர்க்க முடியாத சக்தியாக இந்த தேர்தல் இருக்கும்னு சொல்கிறாங்க. தவிர வெற்றி வாய்ப்புகளுக்கு நெருக்கமாக இருக்கிற மாதிரி கணிப்பதெல்லாம் திமுக ஃபேவராக தானே இருக்கு.
நீங்க அந்த விஷயத்தை எடுத்து பார்க்கணும். நீங்க வந்து மற்ற தொலைக்காட்சிகள் நடக்கக்கூடிய சர்வேக்களாக இருக்கட்டும், இல்லை தவெகவுடைய கொள்கைகளுக்கும் கோட்பாடுகளுக்கும் எதிரணியில் இருக்கக்கூடிய சில மீடியாக்கள் இருக்கக்கூடிய திரு ரங்கராஜ் பாண்டே அவர்கள் கூட எடுத்த கருத்து கணிப்புகளாக இருக்கட்டும், அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 20% வாக்குகள் தவெகவிற்கு இப்பொழுது இருப்பதாக அவர்களே வெளியிட்டிருக்கிறார்கள். அப்போ இந்த வாக்கு சதவீதத்தை பார்க்கும்பொழுது ஆட்டோமேட்டிக்காக திமுக ஒரு பயம் வந்துருச்சு. ஏன்னா இரண்டாவது மாநில மாநாட்டுக்கு நாங்கள் தயார் பண்ணிட்டோம், அதற்கு பிறகு 3 மாத காலங்கள் தொடர்ந்து மக்கள் சந்திப்பு நிகழ்வுகள் நாங்கள் நடத்துறோம்னு சொல்லி நாங்கள் தீர்மானம் போட்டிருக்கோம் செயற்குழுல.
ம்.
அப்போ தலைவர் வந்து ஒவ்வொரு ஊராக போய் மக்களை சந்திக்க போறாரு. அப்போ இதற்கு முன்பாகவே 20% வாக்குகள் இருக்குன்னு சொல்லிட்டு, அதுவும் தவெகவிற்கு எதிர் மனநிலையில் இருக்கக்கூடியவர்கள், அந்த கொள்கைக்கு எதிராக இருக்கக்கூடியவர்கள், மாற்றாக இருக்கக்கூடியவர்களே இதை சொல்லும் பொழுது ஆட்டோமேட்டிக்கா திமுக அந்த பயம் வந்திருக்கு. அப்போ இவர்கள் மக்கள் சந்திப்பு நிகழ்வுகள் நடத்திய பிறகு டிசம்பருக்கு பிறகு களம் என்னவாக மாறும்?
ம். ம்.
ஏற்கனவே இவர்கள் சைடில் பொறுத்த வரைக்கும், திமுகவை பொறுத்த வரைக்கும் அந்த ஆட்சிக்கு எதிரான மனநிலையில மக்கள் இருப்பது அவர்களுக்கு நல்லாவே தெரியும். அதுதான் நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டு வரோம். அப்ப இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல நீங்க இன்னொன்னு பாத்தீங்கன்னா தெரியும், தலைவர் கலந்து கொள்ளக்கூடிய மாநாடுகள்ல மட்டும் கிடையாது, தலைவர் கலந்து கொள்ளாமல் நாங்கள் கலந்து கொள்ளக்கூடிய, எங்கள் பொதுச்செயலாளர் கலந்து கொள்ளக்கூடிய பொதுக்குழு கூட்டங்கள்லையும் இல்ல வந்து கொள்கை விளக்க கூட்டங்களையும் நடுவில் இப்ப சேலத்துல ராசிபுரத்துல நீங்க பார்த்திருப்பீங்க, மாபெரும் கூட்டம் மக்கள் எழுச்சியா வந்து நிக்கிறாங்க. அப்ப இந்த அளவுக்கு ஒரு கூட்டம் இவர்களுக்கு அதிகமாகிடுச்சு.
ம்.
இவங்க மக்களுடைய செல்வாக்கை அதிகமாக இப்பொழுதே பெற்றிருக்கிறார்கள். இன்னும் வந்து இவர் களத்துல வந்து மாநாடு முடிந்து மக்களை சந்திக்க சென்று விட்டால் என்ன நடக்கும்ன்ற அந்த பயத்தின் காரணமாக 10 மாசம் முன்னாடி கேம்பெயின் தொடங்கியிருக்காங்க.
ம்.
கடந்த 25 ஆண்டு கால அரசியல் நீங்க பார்த்திருப்பீங்க, தேர்தலை பார்த்திருப்பீங்க, 10 மாசம் முன்னாடி அந்த கட்சி கேம்பெயின் தொடங்கி நீங்க பாத்தீங்க. அப்ப இன்றைக்கு அந்த கேம்பெயின் இவங்க தொடங்கியிருக்கிறாங்கன்னா அதுதான் அந்த பயத்தின் காரணம். இன்றைக்கே இவங்களுடைய வாக்கு சதவீதம் இந்த அளவுக்கு இருக்கும் பொழுது மக்கள் சந்திப்பு நிகழ்வுகளுக்கு பிறகாக இந்த வாக்கு சதவீதம் எந்த அளவுக்கு அதிகரிக்க போகுது அப்படின்றதான் பார்க்கணும்.
ம். ம்.
இன்னொன்று, இவர்கள்கிட்ட வந்து இவர்கள் சொன்ன இவர்கள் செய்த சாதனையை சொல்வதற்கோ கருத்தியல் ரீதியாக பேசுவதற்கோ எதுவுமே இன்றைக்கு கிடையாது.
சரி, இப்போ இன்னைக்கு பிரதமர் அவர்கள் தமிழகம் வர இருக்கிறாங்க. ஏற்கனவே கங்கை கொண்ட சோழபுரம் வருவதை ஒட்டி தங்கம் தென்னரசு அவர் நிதியமைச்சர் பேசியது ஒரு சில சர்ச்சைகளை எழுப்பியிருக்கு, நிறைய பெரும் கேள்விகள் எழுப்பியிருக்கிறாங்க.
ஆமா,
ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு கருப்பு சட்டை, வந்ததுக்கு பிறகு பெருமையை தமிழகத்தை பெருமையா அப்படின்னாங்க. இன்னைக்கு ஒரு கவர்னன்ஸாக ஒரு பிரதமர் வரும்போது அதனுடைய வரவேற்புங்கிறது இயல்பாக இருக்கக்கூடியதுதான். இப்போ இதில் என்ன தவறை தவெக கண்டுடுச்சு?
இதையே தானே கடந்த காலத்துல வந்து அதிமுக ஆட்சியில் இருக்கும்போது பிரதமரை வரவேற்ற போது அடிமையாக மாறிட்டாங்கன்னு இந்த திமுக பேசிச்சு. அப்போ அன்றைக்கு அதை கவர்னன்ஸாவோ புரோட்டோகாலாவோ வந்து தெரியலையா?
ம்.
அன்றைக்கு அதை ஒரு புரோட்டோகாலாக வந்து திமுக தெரியலையா? எதிர்கட்சியாக இருக்கும்போது நீங்க எதை தானே செஞ்சீங்க ஆளுங்கட்சியினரை பார்த்து.
ம்.
இன்னொன்று ஒரு விஷயம் நீங்க பார்க்கணும், நீங்க வந்து வரவேற்பது அப்படின்றது ஒரு விஷயம். எதிர்கட்சியாக இருக்கும்போது கருப்பு கொடை காட்டுறது, கோ பேக் மோடின்னு சொல்லி ஹேஷ்டேக் போடுறது. இன்றைக்கு வந்து ஆளுங்கட்சியாக வந்த பிறகு வெள்ளை கொடை காட்டுறது, welcome பண்றது. அதுவும் எப்படி பாரத பிரதமர் வருவது எங்களுக்கு பெருமைன்னு ஒரு அமைச்சர் பேசுறாரு. இப்போ மட்டும் எங்க பாரதம் ஆயிடுச்சு ஒன்றியத்திலிருந்து? அப்ப அதையே நம்ம பார்க்க வேண்டியது இருக்குல்ல.
இல்லை, பிரதமர் வருகையே பெருமைன்னு சொல்றாரா, இல்லை கங்கை கொண்ட சோழபுரத்தினுடைய இந்த 3000 ஆண்டு கால சிறப்பு இருக்கக்கூடிய இந்த நிகழ்வுக்கு பிரதமர் வருவதுங்கிறது அந்த அதற்குரிய பெருமையானது அப்படிங்கிற பொருள்ல சொன்னாரா?
அதற்குரிய பெருமைன்னு நீங்க எப்படி பார்க்க முடியும்? அப்போ வந்து கீழடி அகழாராய்வு நடந்துகிட்டு இருக்கு. அதை வந்து தடுப்பதற்கான வேலைகள்ல ஒன்றிய பாஜக ஈடுபடுது. தொன்மையான நாகரிகத்தை வந்து கீழடி வந்து வெளிக்கொண்டு வந்திருக்கிறது. அதை வந்து தடுப்பதற்கான முயற்சியில் ஒன்றிய பாஜக ஈடுபடுது அப்படின்னா, அப்போ அங்க இடத்துல தமிழின் தொன்மையை, தமிழரின் தொன்மையை, நாகரிகத்தின் தொன்மையை அறியாத ஒன்றியம் இங்க மட்டும் எப்படி அறிஞ்சிரும்? இப்போ மட்டும் அவங்களுக்கு எப்படி அதை புரிஞ்சுக்கிட்டு வந்து உங்களுக்கு பெருமையாயிடும்? அப்ப அந்த கேள்வி நம்ம பதில் சொல்லணும்ல. அப்ப கீழடிக்கு நீங்க ஒரு நிலைப்பாடு எடுக்கிறீங்க. கீழடி மிக தொன்மையான தமிழ் நாகரிகம்ன்றது உலகத்துக்கே பறைசாற்றி கொண்டிருக்கிறது. அப்ப அதை தடுக்க முயற்சி செய்கிறார்கள். அப்ப அவர்களுக்கு அந்த இடத்துல தமிழோட தொன்மை புரியல. இங்க மட்டும் கங்கை கொண்ட சோழபுரத்துல மட்டும் அவர்கள் எப்படி புரிஞ்சு வந்துருவாங்க? இப்ப மட்டும் நீங்க எப்படி அது பெருமையா இருக்கும்னு சொல்லி வரவேற்கிறீங்க? இப்ப மட்டும் ஏன் ஒன்றியம் பாரதமா மாறிடுச்சு? 4 ஆண்டு கால நிதி ஆயோக் கூட்டத்துக்கு போகாம இடி வலயத்துக்கு சிக்கும் போது மட்டும் நீங்க ஏன் நிதி ஆயோக் கூட்டத்துக்கு போறீங்க? ஏன் அங்க ரகசியமா RS தலைவர்களை வைத்து திமுகவும் சேர்ந்து மீட்டிங் போடுது? இதெல்லாம் ஏன் இப்ப நடக்குது? அப்ப இந்த கேள்விகளுக்கு அவருக்கு பதில் சொல்லணும்ல இல்லையா?
இப்போ முதலமைச்சர் அவர்களை பிரதமர் சந்திக்கலாம் அப்படிங்கிற ஒரு செய்திகளை வெளியே வரதை பார்க்குறோம். இந்த சந்திப்பு அப்படிங்கிறது முதல்வருடைய உடல்நிலை அதை ஒட்டி சந்திப்பாக பார்க்கலாமா, இல்லை அதற்கு பின்பு வேற ஏதாவது அரசியல் இருக்குங்கிறத பார்வை இருக்கா?
இல்ல, தொடர்ந்து திமுகவும் பாஜகவும் ஓரணியில் செயல்படுகிறது தான் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். உண்மையிலேயே ஓரணியில் தமிழ்நாடு கிடையாது, ஓரணியில் திமுக பாஜகன்றது தான் கரெக்டா இருக்கும். ரெண்டு பேருமே ஓரணியில ஒரு திரைமறைவு கூட்டணியில் இருக்கிறாங்க. எதற்காக அப்படின்னா, தமிழ்நாட்டில் தான் நினைத்ததை எல்லாம் பாஜக செய்வதற்கு ஒரு பவர் தேவைப்படுகிறது. அந்த பவராக திமுகவை இங்க பயன்படுத்தி கொண்டிருக்கிறது. ஆனால் தேர்தலுக்காக, இந்த எலெக்ஷன் ஓட்டுகளுக்காக, பர்சன்டேஜ்களுக்காக, இந்த தேர்தல் நாடகத்திற்காக ஒரு வெளிப்படையான கூட்டணி தேவைப்படுகிறது. அதனால அதிமுகவை தன்னுடைய கூட்டணியில் வச்சிருக்கிறது. இதுதான் நடந்துகிட்டு இருக்குது. நம்ம தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். பல்வேறு எக்ஸாம்பிள்ஸ் நம்ம சொல்லிட்டோம். இன்றைக்கு நீங்க வந்து திமுகவுடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய அண்ணன் திருமா அவர்கள் ஒரு மதச்சார்பின்மை பேரணி நடத்துவதற்கு அனுமதி இங்க கொடுக்க மாட்டாங்க, ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் போடுவாங்க. அவர் வந்து அதற்கு எதிராக ஒரு பேரணி நடத்துறாருன்னா அங்க அனுமதி கிடைக்காது. ஆனால் ஒரு மதம் சார்ந்த அமைப்புகள் இங்க வந்து விழாக்கள் நடத்துவதற்கும் இங்க வந்து ஈவெண்ட் நடத்துவதற்கும் ஈஸியாக அனுமதி கிடைக்குது. நம்ம இதை பல்வேறு இடங்களை நம்ம கோடிட்டு காட்டுறோம். அப்போ தொடர்ந்து இவர்கள் திரைமறைவுல கூட்டணி வச்சிருக்கிறாங்க. நீங்க ஹாஸ்பிட்டல் சந்திச்சாலும் சரி, நீங்க வந்து கமலாலயத்தில் சந்திச்சாலும் சரி, அறிவாலயத்தில் சந்திச்சாலும் சரி, டெல்லியில சந்திச்சாலும் சரி, உங்களுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த திரைமறைவு கூட்டணி அப்படின்னு நாங்கள் வெளிப்படுத்திக்கிட்டே தான் இருக்கிறோம். இது வந்து நீங்க ஹாஸ்பிட்டல்ல நீங்க இருக்கிறாரு, ஹாஸ்பிட்டல்ல இருந்துகிட்டு வந்து அலுவல் வேலைகளை செய்யறாரு அப்படின்னு சொல்லிட்டு இதையுமே ஒரு அரசியல் படுத்தக்கூடிய வேலையில தான் ஈடுபட்டு இருக்கிறாங்க. ஐயோ, திராவிட லுங்கின்னாங்க பாருங்க, அதுதாங்க எனக்கு வயிற்றெரிச்சலாக இருக்கிறது. அதாவது எத்தனையோ திராவிட தலைவர்களை வந்து இந்த தமிழ் மண் பார்த்துருக்குது. அவங்கெல்லாம் இருக்கும்போது திராவிட வேட்டி, திராவிட சட்டை, திராவிட துண்டுலாம் வராதது. இன்றைக்கு இவர் லுங்கி கட்டிட்டாருன்னு உடனே திராவிட லுங்கின்றாங்க பாருங்க. எனக்கு புரியல. இப்போ அவர் வந்து மெரினாவில் வாக்கிங் போறாருன்னா அப்போ ட்ராக்ஸ் போட்டு போனா திராவிட ட்ராக்ஸ்னு மாத்திடுவாங்க போல, ட்ரௌசர் போட்டுருந்தா திராவிட ட்ரௌசர்னு மாத்திடுவாங்க போல. இதையெல்லாம் இன்றைக்கு வந்து ஒரு சிந்தனையாக நான் முதலே சொன்னது போலதான், இவர்களுக்கு சாதனையை சொல்வதற்கு எதுவும் இல்லை, கருத்தியல் ரீதியாக பேசுவதற்கு எதுவும் இல்லை. இது போன்ற வேலைகள் எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஹாஸ்பிட்டலில் உட்காந்து தீவிரமாக வேலை பார்க்கிறார் அப்படின்றாங்க. நீங்க 4 வருஷம் சட்டமன்றத்தை உட்காந்து வேலை பார்த்தீங்கன்னா 24 பேரோட காவல் மரணத்தை நீங்க தடுத்துருக்கலாம். சட்டமன்றத்தில் பார்க்காத வேலையா நீங்க 4 வருஷம் பார்க்காத 3 நாள் ஹாஸ்பிட்டலில் பார்க்க போறீங்க. அப்போ இந்த சந்திப்பு நடக்கிறது அப்படின்னா மிக தெளிவாக நம்ம சொல்லிக்கிட்டு வரோம். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்திய அளவில் வந்து பாஜக வந்து சில செய்திகளை சொல்ல விரும்பிட்டு இருக்குது. நீங்க அதை வந்து நித்தி ஆயோக் கூட்டத்திலேயே நீங்க பார்த்துருக்கலாம். அதாவது பாஜகவோடு கூட்டணியில் இருந்த நிதிஷ்குமார் அவர்கள் அதில் கலந்துக்கல. இன்னொன்று வந்து பல பாஜகவுக்கு ஆதரவாக இருந்தவர்களுமே அந்த கூட்டத்தில் வந்து அன்னைக்கு கலந்துக்கல. ஆனால் இன்றைக்கு வந்து எங்கெங்கெல்லாம் இடி ரெய்டு நடந்து கொண்டிருக்குதோ அந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சர்கள்லாம் வந்து அங்கே கலந்துக்கிட்டாங்க. அதுலேயுமே நம்முடைய முதலமைச்சர்களுக்கு பார்த்தீங்கன்னா முதல் வரிசையிலே வந்து இடம் கொடுத்திருந்தாங்க யோகி ஆதித்யநாத் அவர்களுக்கு பக்கத்துல. ஸோ இதிலிருந்து பாஜக சொல்ல வர செய்தி அப்படின்றது என்னன்னா, நீங்கள் வந்து ஆதரவை விலக்கி கொண்டால் கூட எங்களுக்கு ஆதரவு கொடுப்பதற்கு மற்ற கட்சிகளும் இருக்கிறது என்ற ப்ரொஜெக்ஷனை வந்து இந்த இந்தியாவிற்கு காட்டுவதற்கான வேலையாக தான் அதை பாஜக முன்னெடுத்திருக்கிறது. அதற்கு தான் இவரும் போய் கலந்து கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா இவர்கள் குடும்பத்தை காப்பாற்றுவதற்காக, குடும்பத்தினுடைய நிதிகளை காப்பாற்றுவதற்காக இவர் அதை செய்ய வேண்டிய கட்டாயம் தள்ளப்படுறாரு. ஏன்னா இன்னைக்கு ஒவ்வொரு கட்சியும் பாஜக எப்படி துண்டாடிக்கிட்டு இருக்குன்னு பாருங்க. அந்த கட்சியினுடைய தலைவருடைய வாரிசுகளை கையில வச்சு தான் துண்டாடிக்கிட்டு இருக்கு. ஒவ்வொரு கட்சியில் இருக்கக்கூடிய தலைவருடைய வாரிசை பிடித்து அவர்கள் மீதான ஒரு இடி வழக்குகளை கொண்டு வருவது, ஊழல் வழக்குகளை கொண்டு வருவது, அதன் மூலமாக தந்தையை வைத்து அந்த கட்சியை வந்து தன்வயப்படுத்துவது, இப்படிதான் நடந்துகிட்டு இருக்குது. இன்னைக்கு அதிமுக என்ன நடக்குது, இன்னைக்கு வந்து பாமக என்ன நடந்துகிட்டு இருக்குது, இன்னைக்கு திமுக அதுதான் நடந்துகிட்டு இருக்குது. அதுதான் நம்ம வெளிப்படையா சொல்லிட்டு இருக்கோம். ஸோ இதற்கு பின்னால ஒரு மிகப்பெரிய உடல்நிலை குறித்து விசாரிப்பது ஒரு பக்கம் இருந்தாலுமே இந்த மறைமுக கூட்டணி அப்படின்றது உண்மை. இதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை.
இப்போ இன்னொன்று, நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்கள் முதல்வரை சந்திச்சாங்க. என்ன ஒரு காரணம் பேசப்படுதுன்னா, விஜய்க்கு எதிராக சீமானை திமுக பயன்படுத்துகிறது அப்படிங்கிற ஒரு பார்வை பலரால் வைக்கப்படுறதா பார்க்க முடியுது. தவெக சார்ந்தவங்க நீங்கள் இந்த இந்த வரக்கூடிய இந்த விஷயங்களை எப்படி பார்க்குறீங்க?
நீங்க ஒரு விஷயம் தொடர்ந்து இங்க நடைபெற்றிருக்கிறது நீங்க பார்க்கலாம். கவனிச்சீங்கன்னா, கூர்மையா கவனிச்சீங்கன்னா தெரியும். நீங்க வந்து கமலஹாசன் ஐயா அவர்களா இருக்கட்டும், இல்லை வந்து நீங்க திமுகவோடு ஆதரவாக இருக்கக்கூடிய மற்ற நடிகர்களாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் போயிட்டு வந்து சந்திப்பாங்க, சந்திச்சுட்டு வருவாங்க. வந்த உடனே வந்து தலைவரை பற்றி, தவெகவை பற்றி எதிராக பேசக்கூடிய ஒரு வேலைகளாக வந்து தொடங்கிடுவாங்க. இன்றைக்கு அண்ணன் seeman அவர்கள் போயிருக்காரு. இதற்கு பிறகு வெளிவந்து அவர் என்ன செய்ய போறாரு, அவருடைய செயல்கள் என்னவாக இருக்க போகுது அப்படின்னு பார்த்து தான் நம்ம ஒரு முடிவுக்கு வர முடியும். ஆனால் அவருடைய கட்சியில் இருக்கக்கூடிய சில யூடியூபர்ஸ்லாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இதற்கு பிறகு நான் தவெகவை விடவே மாட்டேன், நான் கேள்வி கேட்பேன் அப்படின்னு சொல்லிட்டு புதிதாக இப்போ என்ன பண்ணிருக்காங்கன்னா, உடனடியாக வேற வேற விஷயங்களை எதிர்த்து தேவையே இல்லாத விஷயங்கள்லாம் பேசி அதை வந்து அவர்கள் வந்து ஒரு பப்ளிசிட்டி ஸ்டண்ட்டுக்காக பண்றாங்களா, அவங்களுடைய யூடியூபோட வியூஸ்க்காக பண்றாங்களா அப்படின்றது நமக்கு தெரியல. பட் ஆனால் இன்றைக்கு வரைக்கும் நாங்கள் வந்து அதை சாதாரணமான சந்திப்பாக தான் பார்க்கிறோம். ஆனால் இதை தாண்டி இவர்களுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்க போகிறது, இதற்கு பிறகு இவர்கள் நம்மை நோக்கி என்னென்ன விமர்சனங்களை வைக்க போறாங்க, எப்படி செயல்பட போறாங்கன்றதை பொறுத்து தான். ஆனால் ஒரு விஷயத்தை தெளிவாக சொல்ல முடியும், ஒவ்வொரு வினைக்கும் அதற்கு தகுந்த எதிர்வினையை ஆற்றுவதற்கு தவெக என்றுமே தயங்காது.
சரிங்க சார். நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்கும் நேரத்துக்கும் மிக்க நன்றி.